யாராவது உங்களுக்கு இதுபோல் சொல்லியிருக்கிறார்களா? நீங்கள் மிகச் சென்சிட்டிவ், அது நடந்ததே இல்லை, நீ எப்போதும் அதிகமாக பிரதிகரிக்கிறாய். அது சாதாரண பேச்சல்ல, அது Gaslighting. இது மன உளவியலின் மிகவும் இருண்ட தந்திரங்களில் ஒன்று. Gaslighting என்பது மெதுவாக ஒருவரின் நினைவையும் உண்மையையும் குழப்புவது. நீங்கள் நினைத்தது தவறு என்று அவர்களால் நம்ப வைக்கப்படுகிறது. நீங்கள் மன்னிப்பு கேட்கிறீர்கள் உங்கள் தவறில்லாத விஷயத்துக்காக. இது மெதுவாக ஆரம்பிக்கிறது. ஒரு சிறு கிண்டல், ஒரு மறுப்பு. நீங்கள் கேள்வி கேட்கிறீர்கள், அவர்கள் சிரிப்பார்கள், அது உன் கற்பனைதான். மெதுவாக நீங்கள் உங்களை சந்தேகப்படத் தொடங்குகிறீர்கள். இது பொய்யல்ல, மனக்கட்டுப்பாடு. இதை நாரசிசிஸ்ட்கள், டாக்ஸிக் துணைகள், சில மேலாளர்களும் பயன்படுத்துகிறார்கள். ஆனால் உண்மை என்ன தெரியுமா? அவர்கள் உங்களை குழப்ப முடியும், ஆனால் நீங்கள் விழித்துக் கொண்டால் கட்டுப்பாடு முடியும். இது சீரற்ற விஷயம் அல்ல. பிரபஞ்சமோ அல்லது இந்த ஆல்கோரிதமோ உங்களை இங்கே கொண்டு வந்தது, ஏனெனில் யாரோ உங்களின் உண்மையை மாற்றி எழுதுகிறார்கள். இப்போது அதை மீண்டும் பெறும் நேரம் இது. கருத்துக்களில் சொல்லுங்கள், உங்கள் நினைவில் Gaslighting அனுபவமாயிருந்தது. மேலும் இருண்ட உளவியல் வீடியோக்களுக்கு Subscribe செய்யுங்கள்.